Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
கும்பராசிக்காரர்கள் இது நாள் வரை எப்படி இருந்தாங்க அப்படின்னா, இப்போ அவங்களே நமக்கு அஸ்ட்ராலஜி சொல்லி கொடுக்குற லெவலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா ஏழரை சனியில் என்னென்ன பிரச்சனையை எல்லாம் சந்தித்து முடிச்சு, இது ஏழரை சனியினால தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத மட்டும் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது அவ்வாறு கிடையாது. ஒரு மனுஷனை ஒரு டான் வந்து அடித்தாலே தாங்க முடியாது. ஒரு நேரத்தில் 4 டான் சேர்ந்து அடித்தா என்ன பண்ண முடியும்? டோட்டலாக பேக்கப்னு சொல்லுவோம் தெரியுங்களா? இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனில் இருக்கக்கூடியது கும்பராசி. ராகு எந்த இடத்தில் ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த இடம் மிகவும் பரபரப்பாக செயல்படும். இப்போ ராகு வந்து ராசியில் இருக்கும்போது அந்த நபரே பரபரப்பாக இருப்பார். இனிமே இது நாள் வரைக்கும் ஸ்லோவாக இருந்த இந்த கும்பராசிக்காரர்கள் இனிமேல் வேகமாக இயங்குவார்கள். வருமானம் லாபம் என்பது வருவது, மேலும் இனி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணாமல் டெபிட் கார்டை கும்பராசிக்காரர்கள் யூஸ் பண்ணுவார்கள். ஏன் அப்படின்னா, கணவன் மனைவி உறவுக்குள்ளர ஏதாவது சிக்கல் வந்தால் அமைதியாக இருப்பது, கொஞ்ச நாள் கழித்து பார்த்து கொள்வது, திருமணத்துக்காக புதிதாக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், வரன்கள், மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இது அனைத்துமே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். குறிப்பாக வந்து இவர்கள்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
மே மாதம் 18ஆம் தேதி வருகின்ற rahu ketu peyarchi sir, கும்ப ராசிக்காரங்க அவங்களுக்கு இதுவரையும் எப்படி இருந்துச்சு, இனி வரப்போகின்ற காலம் எப்படி இருக்க போகுது சார்?
கும்பராசிக்காரர்கள் இது நாள் வரை எப்படி இருந்தாங்க அப்படின்னா, இப்போ அவங்களே நமக்கு அஸ்ட்ராலஜி சொல்லி கொடுக்குற லெவலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா ஏழரை சனியில் என்னென்ன பிரச்சனையை எல்லாம் சந்தித்து முடிச்சு, இது ஏழரை சனியினால தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படிங்கிறத மட்டும் அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது அவ்வாறு கிடையாது. ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்த அந்த ராகு என்ற கிரகமும் இவர்களை பல விதங்களில் பல துன்பங்கள் கொடுத்து கொண்டு தான் இருந்தார்கள். இப்போ இந்த ஏழரை சனியில் அதிகமாக பாதிக்கப்பட்டது கடகம், மகரம், கும்பம், மீனம், இந்த 4 ராசிகளும் தான். இதில் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்த ராகு என்பவர் இவர்களை தனம், குடும்பம், வாக்கு, அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி பணப்புழக்கம், இதெல்லாம் அவர்களை போட்டு நசுக்கி விட்டுட்டாரு. ராசிக்கு 4ல் இருந்த குரு அர்த்தாஷ்டம குருவா இவங்களுக்கு நிறைய தோல்வி அவமானத்தை கொடுத்துட்டாரு. இந்த பக்கத்தில் 8ஆம் இடத்துல இருந்த கேது, ஸோ ஒரு மனுஷனை ஒரு டான் வந்து அடித்தாலே தாங்க முடியாது. ஒரு நேரத்தில் 4 டான் சேர்ந்து அடித்தா என்ன பண்ண முடியும்? டோட்டலாக பேக்கப்புன்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷனில் இருக்கக்கூடியது கும்பராசி. அவர்களுக்கும் நல்லா தெரியும் என்னென்னா, இந்த ராகு பயிற்சிக்கு முன்னாடி வரக்கூடிய சனி பயிற்சியில் சனி பகவான் நம்ம ராசியை விட்டு போகிறாரு, இது கடைசி 2.5 வருஷங்கிறது அவர்களுக்கு தெரியும். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், அவர்களுக்கு ராசிக்கு குரு பார்வை வரப்போகிறதுனால பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்குங்கிறது தெரியும். இப்போ ராசிக்கு ராகு வந்து உட்கார போகிறாரே, ஜென்ம ராகு அப்படின்னா அவர் பிரச்சனைகளை கொடுப்பாரோ அப்படிங்கிறது நிறையா பேருக்கு டவுட்டு. இதில் நிறையா பேர் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ராகுவை குரு பார்க்க இருக்கிறார். இப்போது ராகு எந்த இடத்தில் ஒரு ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த இடம் மிகவும் பரபரப்பாக செயல்படும். இப்போ ராகு வந்து ராசியில் இருக்கும்போது அந்த நபரே பரபரப்பாக இருப்பார். வாக்குஸ்தானத்தில் இருந்தால் அவர் ரொம்பவும் பரபரப்பாக பேசிக்கிட்டே இருப்பார். மூணாம் பாவத்தில் ராகு இருந்தால் கை காலெல்லாம் பரபரப்பாக இருக்கும். அப்போ அவங்க ஸ்போர்ட்ஸ்மேனாக இருப்பாங்க. இந்த மாதிரி இப்போது கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க. ஏன்னா ராசி அதிபதி சனிங்கிறதுனால, அடி வாங்கினதுனால இவங்க இந்த நாள் ரொம்ப ஸ்லோவாக தான் இப்போ இருக்கிறாங்க. இனிமே இது நாள் வரைக்கும் ஸ்லோவாக இருந்த இந்த கும்பராசிக்காரர்கள் இனிமேல் வேகமாக இயங்குவார்கள். ரொம்பவும் பரபரப்பாக இருப்பார்கள். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்னு சொல்கிற அளவுக்கு ஸ்பீடு வந்துடும். இந்த ராசியில் வந்து அமரக்கூடிய ராகுங்கிறவர் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு பிடிவாதத்தையும் ஒரு தீவிரத்தையும், நீங்கள் எந்த விஷயத்தில் இறங்கினீர்களோ அதில் ஒரு முடிவை பார்க்காமல், ஒரு முற்றுப்புள்ளியை பார்க்காமல், ஒரு வெற்றியை பார்க்காமல் உங்களை தூங்க விடாது. 24/7 நீங்கள் வாஷ்ரூமில் இருந்தாலும் அதைத்தான் யோசிப்பீங்க, பெட்ரூமில் இருந்தாலும் அதைத்தான் யோசிப்பீங்க. அதை பற்றி யோசித்து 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 ஒரு தெளிவுக்கு வந்துடுவீங்க. அப்போது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா, உங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமா, உங்களுடைய எனர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயமா, உங்களுக்கு அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் உங்களுடைய முழு கவனத்தை இல்லை தீவிரத்தை செலுத்தி அந்த வெற்றி கனியை நீங்கள் கண்டிப்பாக பறிப்பதற்கு இந்த ராகு உங்களுக்கு கை கொடுக்கும். முதலில் அந்த ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது குரு என்பவர் உங்களுக்கு தனம் மற்றும் லாபத்துக்கு அதிபதியாக வருவதனால் வருமானம் லாபம் என்பது வருவது. மேலும் இனி கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணாமல் டெபிட் கார்டை கும்பராசிக்காரர்கள் யூஸ் பண்ணுவார்கள். ஏன் அப்படின்னா அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் தானே டெபிட் கார்டை யூஸ் பண்ண முடியும். இனி அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் பணம் வரும்.
அதையும் தவிர அந்த பணம் மேனிஃபெஸ்ட் ஆகும், மல்டிப்ளை ஆகும். ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன்னு அரித்மெட்டிக்கில் ஒரு கால்குலேஷன் இருக்குது. அதற்கு நிகரான வாய்ப்புகள், வருமானங்கள் இவங்களுக்கு வரும். ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷன்னா என்னன்னு கேட்காதீங்க, அதுக்கு நான் டியூஷன் ஃபீஸ் தனியாக வாங்குவேன் உங்கள்கிட்ட. அதுக்கப்புறம் இந்த ராகு பகவான் செவ்வாயின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கும்பத்திற்கு 3ஆம் பாவத்திற்கும் 10ஆம் பாவத்துக்கும் அதிபதியாக இந்த செவ்வாய் என்பவர் வருவதனால் இவர்களுக்கு இடம், பூமி, சகோதரர்கள், தொழில் போன்ற விஷயங்களில் வெற்றி வாய்ப்புகள், அதற்குண்டான வருமானம் மேலும் மேலும் அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பக்கம் 7ஆம் பாவத்தில் கேது பகவான் வருகிறார். அதை மட்டும் இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் கலத்தரம் என்று சொல்லக்கூடிய திருமண வாழ்வில் ஏதாவது ஒரு சின்ன சிக்கலை கேது பகவான் ஏற்படுத்துவதற்கு அமைப்பு இருக்கிறது. முதலில் சூரியனின் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது கணவன் மனைவி உறவுக்குள்ளர ஏதாவது சிக்கல் வந்தால் அமைதியாக இருப்பது, கொஞ்ச நாள் கழித்து பார்த்து கொள்வது, திருமணத்துக்காக புதிதாக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள், வரன்கள். அவர் பெரிய தொழிலதிபர்னு சொல்லி வந்து பொண்ணு பார்த்தாங்க சார், அங்கே போய் பார்த்தா ஒரு தொழிலும் இல்லை, ஒரு அதிபரும் இல்லை சார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இது படிச்சிருக்கிறாங்க, அது படிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி வரன் வந்துச்சு, அந்த படிப்பெல்லாம் எதுவுமே செல்லலை சார், அந்த யூனிவர்சிட்டியே தேடி பார்த்தாலே லிஸ்ட்லேயே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் வரும். மாயை, இல்யூஷன்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால் புதிதாக திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்கள் கவனமாக தங்களை பார்த்து கொள்ள வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்டிய உடல் உபாதைகள், இந்த ஸ்பைசி ஃபுட் எடுப்பது, இரவு நேரத்தில் வந்து ரொம்பவும் லேட்டாக ஃபுட்டு எடுப்பது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உடல் உஷ்ணம் ஏறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். 7ஆம் இடம்ங்கிறது தொடர்பு. அதே மாதிரி பார்ட்னர் வரப்போகிறாரு, பெரிய பொட்டியில் பணம் எடுத்துகிட்டு வருவாருன்னு காத்துக்கிட்டு இருந்தேன், வந்து பார்த்தா உங்கள்கிட்ட ஏதாவது இருந்தால் கொடுங்க பிரதர்னு ஏன்ட்ட இருக்கிறத தான் வாங்கிட்டு போனார். இந்த மாதிரி சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். ஆனால் ராசியில் குரு பார்வையில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு என்பது இவர்களுக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டையும் இனி வாய்ப்புகளையும் இனி இவர்களாலும் இயங்க முடியும், எங்கே தோத்தோமோ அங்கே ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது.
கும்பராசிக்காரங்க வந்து இனி வரப்போகின்ற இந்த காலங்களில் என்ன மாதிரியான பூஜை மற்றும் வழிபாட்டு முறைகளை பின்பற்றணும் சார்?
இவர்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இது அனைத்துமே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். குறிப்பாக வந்து இவர்கள் பிரதானமான நரசிம்மர் கோயில், பரிக்கல் நரசிம்மர், சோளிங்கர் நரசிம்மர், சிங்கபெருமாள் நரசிம்மர், அகோபில நரசிம்மர், இந்த மாதிரி செய்வது. ஏதாவது வாய்ப்புகள் வசதிகள் இருந்தால் நரசிம்ம யாகம் Narasimha பலி அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் உத்தமத்தில் சாத்வீகத்தில் செய்யக்கூடிய யாகங்கள் செய்து கொள்வது. மேலும் மருத்துவத்துக்காக எதிர்பார்த்த அந்த உதவிக்காக காத்திருக்கக்கூடிய வயதில் மூத்த நபர்கள், வாழ்வில் நலிந்த நபர்களுக்கு இவர்களால் முடிந்த மருத்துவ உதவிகள் செய்வது இவர்களுக்கு நல்ல ஒரு கவச்சமாக செயல்.
சார், கும்பராசிக்காரங்களுக்கு வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எந்தெந்த இடங்கள்ல கவனமா இருக்கணும், என்ன மாதிரியான பூஜை மற்றும் வழிபாட்டு முறை அவங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
வாழ்த்துக்கள், நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.